இப்போது இன்றைக்கி மீட்டிங் பார்த்தா மூவாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு வந்து ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க. அப்போது டிஃப்ரென்ஸ் வந்து இரநூத்தி அறுபத்தொன்று ஆகுது. அப்போது நாங்கள் எங்கள் கட்சி சார்பில் என்ன கேள்வி கேட்டேன், சார் நீங்கள் ரேஷனலைசேஷன் பண்ணியிருக்கீங்க, அதாவது ஆயிரத்தி இரநூறு ஓட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடாது, ஆயிரத்தி இரநூறு ஓட்டு கீழே தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது எந்தெந்த வாக்குச்சாவடிகளில் நீங்கள் குறைச்சிங்க, அப்படி குறைச்சின்னா எவ்வளோ அந்த வாக்குச்சாவடியில் ஓட்டு குறைச்சிங்க, சரி அப்படி குறைச்சி அது எந்த வாக்குச்சாவடியில் நீங்கள் சேர்த்தீங்க, அது ரொம்ப முக்கியம். சில சூழ்நிலையில் என்ன பண்ணுவாங்கன்னா சென்டர் விட்டு சென்டரை மாற்றிடுவாங்க. ஸோ எங்களுடைய நிலைப்பாடு என்னென்னா சென்டர் விட்டு சென்டர் வந்து மாற்றக்கூடாது. ஒரு வாக்குச்சாவடி மையத்தில் வந்து ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா ஆயிரத்தி இரநூறு மேலே இருந்ததுன்னா அந்த சென்டருக்குள்ளவே வர்ற பூத்தில் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அதே போல் ஒரு தெருவில் வந்து வாக்குகள் வரும்போது அந்த தெருவில் பாதி தெரு வந்து ஒரு வாக்குச்சாவடி மையத்து வாக்குச்சாவடியிலையும் இது பூத்துலேயும் பார்ட்லேயும் பாகத்துலேயும், இன்னொரு பாதி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பாகத்துலேயும் பார்ட்லேயும் பூத்துலேயும் வரும். இந்த மாதிரி கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்லியிருக்கிறோம், இந்த மாதிரி நீங்கள் வந்து வாக்குச்சாவடி பார்த்தீங்கன்னா அந்த மாற்றும் போது உதாரணத்துக்கு விருகம்பாக்கத்தில் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தை வந்து இடிச்சிட்டு கட்டுறதுனால அதில் மூணு பாகம் இருக்குது. அந்த மூணு பாகம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அது வேறு இடத்துல மாற்றுறாங்க. நாங்கள் என்ன கேட்டோம், நீங்கள் வேறு இடத்துல மூணு பாகத்தை ஒட்டுமொத்தமாக மாற்றுறன்னும் போது எவ்வளோ கிலோமீட்டர் நாம்ஸ் படி ரெண்டு கிலோமீட்டர் இருந்தால் கூட அதை நீங்கள் வந்து ஒரு கைட்லைன்ஸ் தான் அது. நீங்கள் எவ்வளோ அதாவது வந்து வாக்காளருக்கு சிரமம் இல்லாமல் ஒரு நூறு மீட்டரோ இரநூறு மீட்டரோ இந்த மாதிரி தள்ளி போனால் அவங்க கிட்ட சொன்னாங்க ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. அது மாதிரி வந்து ஒரு இப்போ வந்து ஒரு குடும்பத்தை வந்து ஒரு அப்பா அம்மா அப்பா புள்ள புருஷன் மனைவி இருப்பாங்க. அவங்களெல்லாம் பிரித்து பிரித்து போடாதீங்க. நீங்கள் அப்பா இந்த பாகத்தில், மகன் அந்த பாகத்தில், அம்மா இந்த பாகத்தில், மகன் அந்த பாகத்தில், புருஷன் இந்த பாகத்தில், பொண்டாட்டி மனைவி வந்து அந்த பாகத்தில், இப்படியெல்லாம் பிரித்து குடும்பத்தை பிரிக்காதீங்க. ஒரே சென்டரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரேஷனல் பண்ணாலும், அதாவது ஒரு சீரமைச்சாலும் அதே வாக்குச்சாவடி மைய மையத்தில் தான் வரணும்னு சொல்லியிருக்கோம். இன்னொன்று என்னென்னா ஒரு பெருத்த சந்தேகம், கொளத்தூர், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, அதே போன்று ஹார்பர், இந்த தொகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அந்த வாக்குச்சாவடி மையங்கள் வந்து ஏறவே இல்லை, அதே தான் கண்டினியூ ஆகுது. அது எப்படி எங்களுக்கு சந்தேகம், நீங்கள் அந்த லிஸ்ட்டை கொடுங்க, நாங்கள் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால் அந்த லிஸ்ட்டை வந்து கேட்டு வாங்கின பிறகு மறுபடியும் அது வந்து சரியாக பண்ணியிருக்காங்களா இல்லை உள்நோக்கத்தோடு பண்ணியிருக்காங்களான்னு அதை பார்த்த பிறகு தான் தெரியும். அது அது மாதிரி உள்நோக்கத்தோடு பண்ணியிருந்தால் கண்டிப்பாக election கமிஷனுடைய நோட்டீஸ்க்கு நாங்கள் கொண்டு போவோம், அது மட்டும் நிச்சயம். ஸோ இதுதான் இன்றைக்கி அஜெண்டாவில் மீட்டிங் நடந்தது. எங்களுடைய கருத்தை, எங்கள் நிலைப்பாடை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சொல்லிட்டோம். வேறு என்ன கொஸ்டின்?
சார், வா புது வாக்காளர் சேர்க்கையில் வந்து பதிமூணு லட்சம் பேர் வந்து நீக்கப்பட்டிருந்தாங்க. பதினஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டாங்க, ரெண்டு லட்சம் பேர் அதில் வந்து காணாமல் போய் செத்தவங்க இருந்து வச்சுக்கலாம். பதிமூணு லட்சம் பேர் புதுசாக எவ்வளோ பேர் சேர்த்துருக்கோம்னு விளக்குனாங்களா சார்?
இல்லை, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த இப்போ நோ மேப்பிங்கு அதெல்லாம் வந்து அவங்க நோட்டீஸ்லாம் கொடுத்து அவங்களெல்லாம் வந்து சேர்த்துருக்காங்க. எது இருந்தாலும் பதினேழாந்தேதி தான் தெரியும். ப பதினே பதினேழாம் பதினேழாம் தேதி தான் வந்து உங்களுக்கு முழுமையான வந்து ஒரு வாக்காளர் பட்டியல் வந்து இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து வருது பதினேழாம் தேதி.
ஏன்னா மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் பேர் மட்டும்தான் சேர்த்துருக்கோம்.
அது வரும்போது தெரியும் கண்டிப்பாக. அதனால் அந்த மீதி கேள்வியெல்லாம் க கமிஷனர் கேளுங்க, நான் கமிஷனர் கிடையாது. ஓகே.
டூ மினிட்ஸில் முடிச்சுட்டு போயிடலாம் சார்.
ஆரம்பிக்கலாமா? இந்த பக்கம் வராங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்று ரிப்பன் மாளிகையில் மாநகராட்சி ஆணையாளர் அவர்கள் தலைமையில் வாக்குச்சாவடி ரேஷனலைசேஷன் மறுசீரமைப்பு குறி குறித்த கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் கடந்த நாலு நான்கு நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அடம் அமல்படுத்த நாளன்று முதல் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஆரம்ப கட்டத்திலே அதை எதிர்த்து வருகிறார். பல்வேறு வகையான போராட்டங்களை நடத்தி வருகிறார். சட்ட போராட்டங்களை நடத்தி வாக்காளர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை உண்டாக்க வேண்டும் என்று.